எல்லாம் கம்முனுக்குறாங்க, நீ தான் ஆடுற முடியும் பாடுறா.
ஆ ஓடே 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 சாமி
ஏய் நல்லா அவரு என்ன தெரியுமா சொல்லுவாரு, ஏன்டா அவன் கம்முனுக்குறான், நீ எதுக்குடா ஆடுற அப்படின்னு சொல்லி சொல்றா.
ரூபம் கொண்டு நான் பேச்சு ஜலச்சி பெருமூசக்காரி
டேய் அது என்னடா சரி, அவன் தங்கச்சி வளர்ந்துட்டு நீ உனக்கு வந்து
ஒடே ஒடே ஒடே
என்ன ஒரு பழக்கம்?
ரூபம் கொண்டு ரூபம் கொண்டு ஆயா ரூபம் கொண்டு ரூபம் கொண்டு ஆதிபராயா வேணுமம்மா
பாப்போம்.
சொல்லையிரா எப்ப
அவர்தான் ஒரு
மலையனூரா சொல்லையிரா.
அவரு முடிக்கலையா? மணி ஒம்பது பத்தாவது, பதினோரு மணிக்கு ப ப பத்தரைக்கெல்லாம் முடிச்சு.
ஆயாளுக்கு கோரப்பல்லு வீரசட கோழி முட்டை கண்ணு ரெண்டும். ஆயாளுக்கு கோரப்பல்லு வீரசட கோழி முட்டை கண்ணு ரெண்டும். ஆயா உன் கண்ணு ரெண்டு கோழி முட்டை, உன் கோரப்பல்லு காவலம்மா.
போலீஸ்காரங்க கூட போயிட்டே இருக்கணும், போயிட்டே இருக்கணும். அதான்
ஆயா உன் கண்ணு ரெண்டு கோழி முட்டை, உன் கோரப்பல்லு காவலம்மா.
இவங்க ஓடு ஓடு
அம்மா பச்சை மலகாரி, நீ வேங்க புலிகாரி.
வீடியோ. அது அதுதானடா அந்த கேட்டு வச்சு மறுபடியும் சுரேஷ் யாரு
ஆயா பேசிஞ்சரச்சி இந்த மாயக்குரத்தி மணிமந்திர சேகரி அங்காள பரமேஸ்வரி. ஆயா எப்படி வரானா?
அதான் மறுபடியும் அது என்ன ஆச்சான்
ரூபாவிட்டு ரூபாவிட்டு ஆயா ரூபாவிட்டு ரூபாவிட்டு.
அமௌண்ட்டு கேட்டியா? ஆ
இந்த மலையனூர் எல்லை விட்டு ஆயா உன் சித்தலூர் எல்லை விட்டு ஆயா இந்த பேசுஞ்சரச்சி இந்த பெரியாண்டிச்சம்மா ஆயா அங்கார கோபமோ ஆயாளுக்கு உக்கீர கோபமோ ஆயா பேசுஞ்சரச்சி அம்மா எப்படி வரானா?
வாயத்தோர் மாமா ஓவர் சவுண்டு விட்டாங்க. போன சவுண்டு கேட்கணும்.
அடி கோழி முட்டை மலையனூரா நாளைக்கு நாளைக்கு கோடாரி தாயே பல்லாழகி நாளைக்கு மலையனூரா. அடே உனக்கு ஆடுறாரா ஆயா ஆடுறாரா ஏ ஆடுறாரா இந்த புரிஞ்சலச்சி தாயே வா ஆடுறாரா ஆடுறாரா என் மலையனூரா.
கேட்கவே இல்லை, என்ன பண்றீங்க?
காரிணி விளையாடு மாறினி
அண்ணா வாங்கம்மா, முன்னாடி பின்னாடி போகாதீங்க.
போறோம்.
பாப்பா வா சாமி, முன்னாடி வா. காயை கூட என்ன ஒரு சாமி கொடு.
ஆயா நீ சமைந்தாய் சமயபுரம், மாரியம்மா நீ சாதித்தாய் கண்ணபுரம். அம்மா உன் கண்ணபுரம் எல்லை விட்டு ஆயா நீ விளையாடி வர வேணும்.
கண்ணமுடு சாமி கொடுவாப்பா. கண்ணமுட கண்ணமுடு
ஆயா உனக்கு ஏழாறு ஓடி வருகிறதம்மா, உனக்கு பாலாறு கூடி வரும், உனக்கு பாலாத்து தீர்த்தம் கொண்டு ஆயாளுக்கு காவேரி தீர்த்தம் கொண்டு அம்மா உனக்கு கஞ்சமலை தீர்த்தம் கொண்டு ஆயா இந்த சமயபுரத்தா ஆயா இந்த பெரிய மாரியவ ஆயா இந்த உள்ளூர் மாரியவ இந்த உத்தண்ட காரியவ ஆயா சமயபுரம் எல்லை விட்டு உன் கண்ணபுரம் எல்லை விட்டு அந்த வேப்பல கைப்பிடிச்சு ஆயா இந்த ஆதிபுர மகமாரி இந்த சமயபுர மகமாரி இந்த தொட்டியத்து மகமாரி உன் வெங்கல பம்பையில உன் வீர பம்பையில ஆயா எப்படி விளையாடினா உனக்கு ஆனந்தமா மாரியம்மா கும்பமம்மா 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 விளையாடு தாயே கும்பமம்மா கும்பமம்மா என் மகமாரி ஆயா உங்க சட்டமேல தாயே கும்பமம்மா கும்பமம்மா உங்க சந்திராடு தாயே கும்பம்.
கண்ணமுடு சாமி கொடுமா. கண்ணமுடு வரணும் முடியாத முடியா ஓடியா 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 ஓடியா. கண்ணமுடு சாமி கொடுமா. அப்படியா பிடிக்க முடியாத வரணும் வா. ஆமா சாமி. அம்மா இருந்து முருகன் கோயில்ல இருந்து சரவணன் ஊரு நாகராஜன் வீடு இருக்குது இல்ல, அந்த வீட்டு வழியா வந்து அப்படியே கோழிப்பூர் போய் அப்படியே ஐயன் வீட்டு வழியே எங்க அக்கா வீட்டு வழியா அப்படியே ஒரு சுத்து.
ஏரா.
ஆ ஏன்னா பேச வேணாமா.
கந்தம்பூர் கோயில், கந்தம்பூர் கோயில் எங்க அக்கா இருக்கிற அந்த முருகன் கோயில தான்.
ஆ.